அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நாம பார்க்க போகிறது வந்து இந்தியா அளவில், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு இந்தியா முழுவதையும் உள்ளடக்கிய ஒரு தேர்வுகள், முக்கியமாக வேலை வாய்ப்புகளுக்கு என்னென்ன தேர்வுகள் இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு மட்டும் இல்லை, அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு கூட இப்படியெல்லாம் ஒரு தேர்வு இருக்குன்றதை தெரிஞ்சால் அவங்க வந்து அதில் எழுதுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வசதியாக இருக்கும். இன்னொரு விஷயம், இவ்வளோ பெரிய எக்ஸாமு, இவ்வளோ பெரிய விஷயங்களெல்லாம் நான் 6வதுல ஏன் சார் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கும் நம்ம மெட்ரிக் ஸ்டூடெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இதெல்லாம் இப்போ நம்ம 10th படிக்கிறது அவன் 7th படிக்கிறான். அதனால தான் நம்மளால் அவன் சில சமயங்கள்ல அவங்களோட நம்மளால் அந்த போட்டி போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். அதுவும் குறிப்பாக நேஷ்னல் லெவலில் என்னென்ன எக்ஸாம் இருக்குது, அதாவது ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான எக்ஸாம் என்ன இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது 6ஆம் வகுப்புலேயே வந்து ஒரு சின்ன தெளிவு உண்டாயிடணும். அதாவது நான் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக அரசாங்கம் எனக்கு என்னென்ன உதவித்தொகைகள் கொடுக்குது அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நான் 10th முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கல்லூரிக்கு போகணும் அப்படின்னா எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். +2 முடிச்சதுக்கு அப்புறம் நான் மருத்துவத்துறைக்கு போகணுமா, பொறியியல் துறைக்கு போகணுமா, சட்டத்துறைக்கு போகணுமா, வேளாண் துறைக்கு போகணுமா, இப்படி என்னென்ன துறைகள் இருக்குது அதுக்கெல்லாம் நான் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது நுழைவுத் தேர்வு இருக்கா, அந்த நுழைவுத் தேர்வில் நான் எவ்வளோ மதிப்பெண்கள் பெற்றாலும் அந்த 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 கல்வியை நான் பயில முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் படித்து முடிச்சதுக்கு அப்புறம் நான் இந்த மாதிரியான நிறுவனங்களில் வேலை செய்யணும்னா நான் என்ன மாதிரியான நுழைவுத் தேர்வுகளை எழுதணும். இது வந்து வேலைக்கான ஒன்று, உதவித்தொகைக்கான தேர்வுகள் 1, படிக்கிறதுக்கான தேர்வுகள் 2, வேலை வாய்ப்புகளுக்கான தேர்வுகள் 3. இப்படி தேர்வுகள் 3 வகைப்படும். இந்த தேர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு அந்த ஸ்பார்க்கை நம்ம உருவாக்கிட்டோம். சின்ன வயசுலேருந்து நீங்கள் அந்த தேர்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் என்ன பண்ண முடியும், அதுக்கு ஒரு நல்ல அடிப்படை புரிதல் வந்துடும். அப்போ ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேக்ஸு சயின்ஸை கம்பல்சரி நல்லா பண்ணணும். சில பேர் இங்கிலீஷ் பேச முடியல, இங்கிலீஷ் எழுத முடியலன்னு கஷ்டப்படுறீங்க. 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அந்த கிராமரையும் இங்கிலீஷையும் நீங்கள் கரெக்டாக கவனிச்சிங்கனாவே ஓரளவுக்கு உங்களால் அடிப்படையாக நல்ல விஷயங்களை பேச முடியும். அப்படி முடியலன்னா நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் தெரியுமா? நமக்கு வந்து அந்த ஸ்பீக்கிங்கான அந்த பயிற்சி கிடையாது. பேசி நம்ம பழகுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு சுற்றம் கிடையாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடையாது. மற்றபடி நம்மளாலையும் எல்லாமே முடியும். அதனால் நம்ம நண்பர்கள் வந்து, நம்முடைய மாணவர்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன், அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஓ, இப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம் எப்படி நம்ம என்ன பிளான் பண்ணணுன்றதை நீங்கள் பிளான் பண்ணுங்கள். தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு, அதை பயன்படுத்தி மேலே வர வேண்டும், அது உங்களுடைய பொறுப்பு என்பதை சொல்லி இப்போது நம்ம வந்து இந்தியா அளவில் நடக்கக்கூடிய தேர்வுகளை பற்றி பார்க்கலாம்.
இந்தியாவில் உள்ள இந்த தேர்வுகளை எதுக்காக நடத்துகிறாங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள். இப்போ நம்ம சொல்லக்கூடிய தேர்வுகள் எல்லாமே வந்து வேலை வாய்ப்புகள், படிக்கிறதுக்கான தேர்வு கிடையாது, வேலை வாய்ப்புக்கான தேர்வுகள். இவ்வளோ துறைகள் இருக்குது, அந்தந்த துறைகளுக்கும் அந்தந்த சர்வீஸ்க்கும் போகணும்னா நீங்கள் எக்ஸாம் எழுதணும். அது என்னென்னன்றதை பார்க்கலாம். 1 UPSC exam, 2 SSC staff selection commission, அதுக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு. 3 RRB railway recruitment board, railway துறை. 4 IBPS Indian banking personnel selection, இது வந்து பேங்க் துறைக்கு. இப்போ இது எல்லாமே எக்ஸாம் இருக்கு இது. அதுக்கப்புறம் Indian engineering service, Indian economical service, Indian geological service, Indian geological service, Indian statistical service, Indian combined medical service, combined medical service, Indian army and army service, Indian naval service, Indian administrative service. இப்போ இத்தனை சர்வீஸ் இருக்கு. இதுக்கு எல்லாமே நீங்க எக்ஸாம் எழுதி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம், அது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லக்கூடிய இந்த எக்ஸாம் தான் வந்து பெரும்பாலும் இந்த நிறுவனம் தான் வந்து இந்த தேர்வுகளை எல்லாம் நடத்துகிறாங்க. அதில் பாருங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் அப்படின்னா அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த நிறுவனங்களுக்கும் இந்தியாவை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கெல்லாம் வந்து ஆட்களை தேர்வு செய்து கொடுக்கக்கூடியது தான் அந்த நிறுவனம். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் என்னென்னலாம் வந்து இருக்குது அப்படின்னா ஐஏஎஸ் இருக்கு இல்லையா? ஐஏஎஸ் அப்படின்றது வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், ஐஏஎஸ், அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியன் என்ஜினியரிங் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது, ஐஇஎஸ், அதுக்கும் பொறியியல் படித்த மாணவர்களை வந்து அதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மாதிரி இந்தியன் ஜியாலஜிக்கல் சர்வீஸ், புவியியல் சம்பந்தப்பட்டது படிக்கிறதுக்கு இந்தியன் ஜியாலஜிக்கல் சர்வீஸ். அதே மாதிரி புள்ளியியல் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் சர்வீஸ், புவியியல் துறை சார்ந்த படிப்புகள் படிக்கிறது. அப்புறம் இந்தியன் எக்கனாமிக்கல் சர்வீஸ், அதாவது பொருளாதாரம் அந்த அந்த இதாக சம்மந்தப்பட்டதெல்லாம். அதே மாதிரி இந்தியன் நேவல் சர்வீஸ் அப்படின்னு சொன்னால் கடற்படையில் வேலை செய்யறதுக்கு. இந்தியன் ஆர்ம்டு சர்வீஸ், ஆர்மி சர்வீஸ்னால் நம்ம விமான டிஃபென்ஸ் சர்வீஸ் சொல்லுவோம். அது ஆம் அப்படின்னா ஆர்ம்டு ஏர் டிஃபென்ஸ் சர்வீஸ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் இந்தியன் கம்பைன்டு மெடிக்கல் சர்வீஸ், அதாவது இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த மருத்துவ பயிற்சி வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அது அந்த ஒரு செயல்பாடுகளுக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இந்த மாதிரியான துறைகளுக்கெல்லாம் ஆட்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் நடத்தக்கூடிய பல்வேறு விதமான போட்டித் தேர்வுகளை எழுதி தான் நம்ம உள்ளே போக முடியும். அப்படி போனோம் அப்படின்னா இப்போது எப்பயுமே அந்த எழுதி போக முடியும். அதே மாதிரி IBPS, அதாவது இந்தியன் பேங்கிங் பர்சனல் சர்வீஸ், பேங்க்குக்கு தனியாக எக்ஸாம் எழுதி வைக்கிறாங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அது தனியாக ஸ்டாஃபுங்களுக்கு, மத்திய பல்கலைக்கழகங்களில் வேலை செய்யக்கூடியவங்க, மத்திய அரசு ஊழியர்கள், இவங்களுக்குலாம் அது ஒரு தனியாக ஒரு எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி ரயில்வேக்கு தனி பட்ஜெட் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ரயில்வேக்கும் தனி எக்ஸாம். அதாவது railway recruitment board, railway recruitment board வந்து ஒவ்வொரு முறையும் சின்ன ஒரு அடிப்படையில் ஒரு சின்ன ஊழியர் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தகுதியிலிருந்து PhD வரைக்கும் பல்வேறு நிலைகளில் வந்து ஆட்களை தேர்வு செய்கிறாங்க இந்திய ரயில்வேக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொரு முறையும் அவங்க நமக்கு கால்ஃபர் பண்ணிவிட்டு தேவையான முக்கியமான என்னென்ன கேட்டகரியோ அதுக்கு நம்ம கால்ஃபர் பண்ணி தான் ஆள் எடுக்கிறாங்க. அதுக்கும் நமக்கு நிறைய தேர்வுகள் இருக்குது. இப்போது நாம் பார்த்த இந்த 10-15 வகையான வேலைகளுக்கும் கண்டிப்பாக பரீட்சை வச்சு தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது எல்லாமே வேலை வாய்ப்புகளுக்கான தேர்வுகள், இது எல்லாமே வேலை கொடுக்கறதுக்கான தேர்வுகள். அப்போது நம்ம என்ன பண்ணணும், சின்ன வயசில் 6வது 7வது 8வதுலேருந்து நீங்கள் ஓ இத்தனை சர்வீஸ் இருக்கா நம்ம இந்தியாவில், இது இதெல்லாம் வேலைக்கு போகணுமா, வெறும் டாக்டர் மட்டும் இல்லாமல் இன்ஜினியர் மட்டும் இல்லாமல் இத்தனை சர்வீஸ் நமக்கு இருக்குது, அப்போ இவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது, அப்போ அந்த வேலை வாய்ப்புகளுக்கெல்லாம் போகணும்னா நாம் என்ன மாதிரியான அடிப்படையிலேருந்து நம்ம வளரணும். திடீர்னு 12ஆம் வகுப்பு வந்தவுடனே உன்னை கொண்டு போயிட்டு 12வது நிற்க வச்சு உனக்கு இப்படிலாம் இருக்குது, இந்த வாய்ப்புகள்லாம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரே பிரமிப்பாயிடும். ஓ என்னடா எதை பண்ணுறது, எதை சூஸ் பண்ணுறது, எதை விடுறது. அப்படி இல்லாமல் 6ஆம் வகுப்புலேருந்தே கட்டங்கட்டமாக படிப்படியாக படிப்படியாக உனக்கு எல்லா விஷயங்களையும் உனக்கு திரும்ப திரும்ப சொல்லும் போது நீ என்ன பண்ணுற அப்படின்னா, ஓ இப்படி இவ்வளோலாம் வாய்ப்பு இருக்குது, நமக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அந்த துறை சார்ந்து நம்ம வந்து படித்து நம்ம மேலே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்குள்ளே வந்து ஒரு நம்பிக்கையை உருவாக்கக்கூடியது தான் இந்த செயல்பாடுகள் எல்லாமே. அதனால் திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உங்களுக்கு தேவையான அத்தனை தகவல்களையும் முக்கியமான தகவல்களெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் அதை சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் உங்களுடைய பயணத்தை தொடருங்க.
கண்டிப்பாக கஷ்டப்பட்டோம் அப்படின்னா படிப்பு விஷயத்தில் நமக்கு என்றைக்கும் வீண் போகவே போகாது. படிப்பு விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணுறதும் சரி, அதுக்காக நீங்கள் செலவழிக்கிற பணம் எதுவாக நேரமும் பணம் எல்லாமே உங்களுக்கான மூலதனம் தான். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. படித்தா நம்ம வாழ்க்கையில் மேலே வரலாம், படிப்பு இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்றதையும் சொல்லிட்டு நிச்சயமாக நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டோட உழைப்போம், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம், அடுத்தடுத்த கட்டங்களுக்கு மேலே போவோம். நாம் மட்டும் இல்லாமல் நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கும் அந்த விஷயங்களை சொல்லுவோம், தெரியாத 4 பேருக்கு இந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்குறோம். அது வரைக்கும் பாய்.